வணக்கம். நான் சுகுணா, பட்டாபிராமிலிருந்து. நர்மதா அம்மா எழுதிய பெண் அரசியல் நூலிலிருந்து பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரை. தலைப்பு: வாழ்வு பற்றிய புரிதல். அரசியலில் ஊழல் இன்றி நேர்மையானவர்களாக மனசாட்சியுடன் செயல்பட பெண் உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து கருத்தியல் ரீதியான பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும். தெளிவான சிந்தனையை அவர்கள் கை கொள்ளும் வரை நிறைய பேச வேண்டிய தேவை இருக்கும். பிறர் வாழ நாமும் வாழ வேண்டும் என்ற நல் எண்ணத்தை கற்பிக்க வேண்டும். வாழ்க்கை பற்றிய புரிதலை உருவாக்கி வாழ்வில் எளிமையாக வாழ வேண்டியதின் அவசியம் பற்றி வலியுறுத்த வேண்டும். மற்றவர் பொறாமைப்படத்தக்க வாழ்வு என்பது அசிங்கம் என்று புரிய வைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. ஆடி அடங்கும் வாழ்க்கை என்பார்களே, அது போலத்தான். இதில் பரம்பரைக்கும் சொத்து சேர்த்து தமது வாரிசுகளை சோம்பேறியாக்கும் முறை வேண்டாம் என்று வலியுறுத்த வேண்டும். நல்ல மனிதர்களும் நல்ல சமூகம் நல்ல நாடுமே நாம் நமது சந்ததிக்கு விட்டு செல்லத்தக்க அருமையான சொத்து என்பதையும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிறக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் உரிமையுடையது இந்த பூமி. இதில் வேலி போட்டு பட்டா போட்டு தனது தேவைக்கு மீறி அனாவசியமாக சொந்தமாக்கி கொண்டு வீணாக போட்டு வைப்பது என்பது அப்பட்டமான சுயநலம் என்று சொல்லித்தர வேண்டும். சாதிகள் உருவாக இவர்கள் காரணம் அவர்கள் காரணம் என்றெல்லாம் ஓயாமல் பழைய கதைகளையே சொல்லி கொண்டு இராமல் அதை ஒதுக்கி தள்ளி மறந்து போன ஒரு விஷயமாக மாற்றி நாம் முன்னகர வேண்டும். சாதி மதங்களை மறந்து மக்கள் நிம்மதியான மனிதர்களாக வாழ்வதற்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து செயல்படுத்த வேண்டும். இவைகளை பெண் அமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லும், புரிய வைத்து மாற்றம் கொண்டு வரும். வேண்டாமே வெறுப்பு அரசியல். பெண் குழுவில் உள்ளவர்களின் கடவுள் மற்றும் மத நம்பிக்கை பற்றி பெண்ணுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அதே போல நாத்திகம் மற்றும் மத எதிர்ப்பு பற்றியும் பெண்ணுக்கு அக்கறை இல்லை. அவற்றை அவரவர் அவரவர் வீடுகளில் வைத்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெண் எப்போதுமே வெறுப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்டதாகவே இருக்க விரும்புகிறது. பெண் அத்தனை பெண்களுக்குமானது, மானுடத்துக்குமானது. அன்னையர் தேசம். எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதியின் வரிகள். இங்கு தந்தையர் காணவைதான் எல்லாமும். குடும்பம், மொழி, அரசியல், இலக்கியம், திரைப்படம் இன்னும் அனைத்துமே ஆண்களுக்கென்று ஆகி வந்த தந்தையர் நாடுதான் இது. ஆனால் அப்படி உச்சரிக்கும் போது மூச்சில் சக்தி பிறக்கிறதா? நிச்சயமாக இல்லை.
எல்லாமும் பழுதுற்று பட்டு போய் பலவீனமாகி கிடக்கிறது நம் தந்தையர் நாட்டில். குறிப்பாக இன்றைய அரசியல். இனிவரும் காலத்தில் பெண்கள் அதிக அளவில் அரசியலுக்கு வந்தால் மட்டுமே நாடு பிழைக்கும் என்று என் போன்றோரை நினைக்க வைக்கிறது இன்றைய நமது அரசியலின் நிலைமை. உடனே அரசியலுக்கு வந்த பெண்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி வரும். நியாயம்தான். அவர்கள் அசல் பெண்களாக அரசியலுக்கு வரவில்லை. ஆண் முகமூடியுடன் வந்தார்கள். ஆணாகவே நடிக்க தொடங்கினார்கள். ஆணாகவே மாறியும் போனார்கள். அரசியலில் ஆண்களின் அராஜகங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் அதைவிட பெரிய அராஜகவாதிகளாக பெண்கள் இருக்க வேண்டிய கட்டாயம் நேர்கிறது. அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். நமக்கு வேண்டியது அத்தகைய பெண் அரசியல் அல்ல. இரக்கம், தாய்மை, பாசம், பொறுமை, கருணை, பெருமன்னிப்பு போன்ற பெண்ணின் இயல்பான தன்மைகள் மாறாத பெண் அரசியல். அடாவடியான அரசியலின் போக்கை அடியோடு மாற்றியமைக்கும் திராணியுள்ள பெண் அரசியல். பெண்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பொதுவெளிக்கு வரும்பொழுது வெவ்வேறு வழிகளை அவர்களை தேய்த்து நசுக்கி அழித்துவிடும் பணிகள் எளிதாக நடக்கின்றன. அங்கிங்கெனாதபடி ஆண்கள் போலவே பெண்களால் நிறைய வேண்டும் பொது வாழ்வின் தளங்கள். அப்பொழுதுதான் புத்தம் புதிதாய் ஒரு தேசம் பிறந்து வருவது சாத்தியம். அதன் பிறகான அந்த அழகிய தேசம் தந்தையர் நாடு என்று அழைக்கப்பட்டாலும் பெண்களுக்கு வருத்தமோ கோபமோ வரப்போவதில்லை. கனிகள் குலுங்கும் குடும்ப விருட்சத்தின் வேராக மறைந்திருந்து பெயரற்று வாழ்ந்து மடியும் பெருந்தன்மையும் பெண்ணின் அழகிய இயல்புகளில் ஒன்றுதானே.